கன்னி ராசி ஜோதிட பிரியர்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு ந நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டில் என்னென்ன பலன்கள் கன்னிராசிக்கு நடக்கும், என்ன முன்னேற்றங்கள் அமையும், என்ன வழிபாடுகள் செய்யலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். கேது பகவான் உங்கள் ராசியில் ஞானக்காரகன் சொல்லுவோம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக இந்த வருடம் முடிவெடுப்பீங்க. ஒரு ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து உங்கள் ஆழ் மனதுக்குள் யோசித்து தான் ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்குவீங்க. அப்படி இறங்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் நன்மையாக இருக்கும். நல்ல வழிபாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுவீங்க. கேது ஜென்மத்தில் இருக்கிறனால சித்தர்கள் அடங்கிய ஆலயங்கள், விநாயகருடைய ஆலயங்களை நம்ம வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதுலேயும் இந்த புத்தாண்டில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கேதுவுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். உங்கள் ராசி நாதனான புதன் பகவான் மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானத்தில் மூன்றில் மறைஞ்சாலும் அற்புதமான உங்களுக்கு தன யோகங்களை சிறப்பாக தருவார். நீங்கள் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா முயற்சிகளையும் எடுக்கலாம். உங்களுடைய வ வருவாய் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா புதன் வருவாய் முயற்சிகளில் தான் நம்ம அதிகமாக ஈடுபடுவோம். எப்படி நம்ம உழைத்தா என்ன மாதிரி சம்பாத்தியம் பண்ணலாம், அல்லது நம்ம படித்த படிப்புக்கு என்ன வேலையை தேடலாம், தேடிய வேலையில் எப்படி நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், அதே மாதிரி ஒரு தொழில் செஞ்சோம்னா அந்த தொழிலில் நமக்கு எப்படி ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்க. ஏன்னா புதன் வந்து கால்குலேஷன் கிரகம். அப்போது ஆடிட்டர் எங்களை போன்ற புதனால், அதாவது திற திறமைகள், அதே மாதிரி அடிப்படை அறிவால் தொழில் செய்யக்கூடிய ஜோதிடர்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு. அதே போல் சூரிய பகவான் நான்காம் இடத்துல கண்டிப்பாக க அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு அனுகூலமாகும். அரசு வேலைவாய்ப்புக்கான முயற்சிகளை அனுகூலமாக நம்ம எடுத்து வைக்கலாம். ஒவ்வொரு படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வைக்கலாம். எங்கெங்கே நமக்கு ரெக்கமெண்டேஷன் வேணுமோ அது கிடைக்கும். அதே மாதிரி தேர்வுகள்லேயும் நல்லபடியாக வெற்றி பெறுவோம். இன்டர்வியூகள்லேயும் பாஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு கரெக்டாக அஞ்சாம் இடத்துல அம்பாளுடைய அனுகிரகம் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக உண்டு. அதனால் கண்டிப்பாக இந்த வ இந்த வருஷம் தொடக்கத்தில் மதுரை மீனாட்சி அம்மனையும் நீங்கள் தரிசனம் பண்ணுவது மிக விசேஷமாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மா மா வாரமும் திங்கக்கிழமை மீனாட்சி அம்பாளுடைய தரிசனம் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும். அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் நமக்கு நன்மை கிடைக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்புகள் சூப்பராக இருக்கும். ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் சுக்கிரன். சனீஸ்வர பகவான் உங்கள் கடன்களை எல்லாம் அடைச்சி தருவார். வீடு வாங்க, வாகனம் வாங்க, தொழில் செய்கிறதுக்கு புதிய கடன்களையும் அவர் அற்புதமாக உருவாக்கி தருவார். பிரச்சனைகளை விளக்கி விளக்கி கொடுப்பார்.
பல விஷயங்களில் அவர் நல்ல அனுகிரகமாக கொடுத்தாலும் சுக்கிர பகவான் ஆறில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எல்லா விஷயத்துலேயும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீடியா மீடியா சார்ந்து நம்ம வேலை பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் நம்ம தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கணும். பெண்கள் ஆண்களுடைய பிரச்சனையிலும் ஆண்கள் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் ரொம்ப சிறப்பாக பார்த்து கையாளுங்க. இல்லை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்புகளும் வரும். அதனால் சுக்கிரனுடைய அனுகிரகம் ரொம்ப ம மைனஸாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ராகு பகவான் ஏழாம் இடத்துல திடீர் கல்யாணம். ஏன்னா பாகிஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு வேலை நோக்கம் இருக்குது. இருந்தாலும் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வரன்களை பார்த்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு எதிர்பாராமல் கல்யாணத்தை ராகு பகவான் கொடுப்பார். அந்த அற்புதமாக அந்த கல்யாணத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே சில நேரங்களில் எதிர்பாராத பிரச்சனையும் இந்த ராகு பகவான் உருவாக்குவார். எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்ககிட்ட கொண்டு செல்லாமல் நீங்களே பேசி முடிவெடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நண்பர்களுடைய பலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பல நண்பர்கள், புதிய புதிய நண்பர்கள் இன்றைக்கி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் நம்ம நட்பை தேடுவோம். நமக்கு தகுந்த நட்புகளும் அற்புதமாக கிடைக்கும். அந்த நட்புகளால் பல நன்மைகளும் நமக்கு உருவாகக்கூடிய அமைப்பு உண்டு. பாக்கியத்தில் குரு பகவான். ஆசிரியர்களுக்கெல்லாம் அவங்க பணிகளில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி கோயில் அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள் இவங்கள மாதிரி ஆட்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் கண்டிப்பாக இடம் வாங்குவோம். அந்த வாங்கிய இடத்துல வீடு கட்டுவோம், கிரகப்பிரவேசம் பண்ணுவோம், வீடு பராமரிப்பு செலவுகள்லாம் சிறப்பாக பண்ணிக்கிடுவோம். அதை பழைய வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய வாகனத்தை விற்று விற்று புதிய வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி வாகன யோகமும் வீடு யோகமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் சூப்பராக இருக்கும். கொத்தனார்கள், அதாவது கட்டட பணியாளர்கள், அதே போல் இன்ஜினியர்கள், இவங்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுடைய செயல் நல்லாயிருக்கும். Electric electrical, electronical engineering, computer, typewriting இந்த மாதிரி தொழில் படிப்பு படித்தவங்களுக்கு சூப்பர் வேலை கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சிலாம் அந்த வருஷம் நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வேலை நிச்சயம். அதனால் அதற்கான முயற்சிகளை கூட இந்த வட்டம் எடுக்கலாம். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற நுழைவுத் தேர்வுக்கான முயற்சிகளையும் எடுக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னி ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் கொஞ்சம் சுக்கிரனை தவிர எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப சூப்பராக இது பண்ணுங்கள். இந்த வ இந்த வருஷ தொடக்கத்தில் மீனாட்சி அம்மனையும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரையும் தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமையில் அம்பாளுடைய தரிசனம் செய்வதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னும் வாழ்க்கையில் பவராக இருக்கும். வாழ்க்கையிலுடைய சக்ஸஸான வாழ்க்கையாக இருக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு Chennai, Bengaluru, தூத்துக்குடியை சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.